ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படம் முடிஞ்சிடுச்சு. அண்ட் விடாமுயற்சி படத்தை பற்றி நிறைய பேர் காலையிலேருந்து ஃபுல் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. ஆஸ் பர் ஃபேனா எனக்கும் இந்த படம் பர்சனலி ரொம்பவே பிடிச்சிருந்தது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு அஜித் ஃபேனாக பார்க்கும்பொழுது அஜித் சார் எல்லா படத்துலையும் செம்மையான பஞ்ச் டைலாக் அண்ட் அவருக்குன்னு ஒரு தனி மாஸ் சீன்லாம் வச்சு எல்லா டைரக்டர்ஸும் எடுப்பாங்க. பட் இந்த படத்தில் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. எந்த ஒரு மாஸ் சீனும் இல்லை, எந்த ஒரு ஓப்பனிங் பெஸ்ட் சீனும் இல்லை, எந்த ஒரு ஓப்பனிங் இன்ட்ரோ சீனும் இல்லை, அண்ட் எந்த ஒரு மாசான பஞ்ச் டைலாக்கும் இல்லை. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இந்த படத்தை செம்மையாக கொண்டு போயிருந்தாங்க. கேஷுவலான ஒரு இன்ட்ரோ அண்ட் அப்படியே ஸ்லோ பேஸ்டா இந்த படத்தை கொண்டு போயிட்டு செம்ம ட்விஸ்டோட ஒரு இன்டர்வல் அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல் என்கேஜிங்கோட செகண்ட் ஹாஃப் செம்மையா மூவ் ஆகிட்டு இருந்தது. படத்துல ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எந்த ஒரு லேக்ஸும் எந்த ஒரு ஃபிளாஸும் இல்ல. இது இல்லைனாலே படம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ விடாமுயற்சியில அந்த ஒரு பாசிட்டிவ் ஃபுல்லா இருக்கு. அண்ட் படத்துல ஃபர்ஸ்ட் 30 மினிட்ஸ் கிட்ட ஃபுல் லவ் போர்ஷன் வரும். ஆஃப்டர் லாங் டைம் நம்ம தல அஜித் சார் லவ் போர்ஷன்ல வேற லெவல் ஆக்டிங் கொடுத்திருந்தாரு. அண்ட் அவரோட கியூட் பேரான த்ரிஷா மேம் கூட தான் அந்த லவ் பேர் செம்ம சீனா இருந்தது. அது எல்லாம் பார்க்க எனக்கு அதுல பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித் சார் த்ரிஷா கிட்ட ப்ரொபோஸ் பண்ற சீன் தான். அண்ட் அதுக்கப்புறம் அந்த ஸ்லோ பேஸ்ட் முடிஞ்ச உடனே அப்புறம் என்கேஜா ஆரம்பிக்குது சீன்ஸ் எல்லாம். ஸோ எல்லாமே கிளைமேக்ஸ் வரைக்கும் பயங்கரமா கொண்டு போயிருந்தாங்க. அண்ட் இது ஒரு காமன் மேன் சப்ஜெக்ட். ஒரு ஆர்டினரி மேனா இந்த படத்துல நம்ம தல அஜித் சார் ரொம்ப பர்ஃபெக்டா நடிச்சிருக்காரு. ஒன் மேன் ஷோவா கொண்டு போயிருக்காங்க. அண்ட் அவர் மட்டும் இல்லாம இந்த படத்துக்கு மிகப்பெரிய பக்கபலம் அனிருத் அவர்களோட மியூசிக் வேற லெவலா பிஜிஎம் அண்ட் சாங்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. பத்திக்குச்சி சாங் எஸ்பெஷலி செம மாசா இருந்தது. அண்ட் இதை விட ரொம்ப மெயினா சவாடிக்கா சாங் தேட்டர்ல ரொம்ப வைபா இருந்தது. தேட்டர்ல இருக்க எல்லாரும் செம்ம டான்ஸ் மெட்டீரியலா இருந்தது அது. அண்ட் அஜித் சார் இவங்களை தவிர அர்ஜுன் அண்ட் ரெஜினா இவங்களோட கேரக்டருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருந்தாரு மகிழ் திருமேனி அவர்கள். ரொம்ப பக்கபலமா இருந்தது. அண்ட் அவங்களோட ஆக்டிங்கும் மிக சிறப்பா இருந்தது. கண்டிப்பா ஒட்டுமொத்த சினிமா லவர்ஸுக்கு இது ஒரு பர்ஃபெக்ட் சினிமா இருக்கும். பட் ஒரு நார்மல் அஜித் ஃபேனா நீங்க போயிட்டு தல அஜித் சாரோட இன்ட்ரோ இப்படி இருக்கும், தல அஜித் சார் இப்படி மாசார் அடிச்சிருப்பாரு அண்ட் இந்த மாதிரி டைலாக்ஸ் இருக்கும் அப்படின்னா எதிர்பார்த்தீங்கன்னா ஃபுல்லா அதெல்லாம் கிடையாது. ஸோ ஜஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் நினைச்சிட்டு உள்ள போனீங்கன்னா கண்டிப்பா படம் உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். திருமேனியோட நீட் ஸ்கிரீன் பிளே பக்காவா இருந்தது. இப்போ நெக்ஸ்ட் அவரோட ஓன் சப்ஜெக்ட்ல அஜித் சாரை வச்சு ஒரு படம் எடுக்கணும். அப்பதான் இன்னும் பர்ஃபெக்டா அவரோட டைரக்ஷன் ஆகும். இந்த படத்துல நெகட்டிவ்ஸ்னா போர்ஷன் ரொம்ப அதிகமா இருந்த மாதிரி இருக்கும். அதே போல அசர்பைசான்ல இருக்கிறப்ப அந்த அசர்பைசான் லாங்குவேஜை பேசி அதுல கொஞ்சம் ரொம்ப லென்த்தா பேசுற மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் தமிழ்லேயே கொடுத்துருக்கலாம். வேற பெருசா நெகட்டிவ்னு படத்துல எதுவும் கிடையாது. ஹைலைட்டான சீன்ஸ் ஒரு கார் சேசிங் சீன்ல கார் உள்ள ஒரு ஃபைட் நடக்கும். அந்த ஃபைட் சீன் ரொம்ப எடுத்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த சீன்ஸ் ரொம்ப சீன்ஸா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், விடாமுயற்சி படம் நீங்க பாத்துட்டீங்களா? அண்ட் அந்த படம் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்றத நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.